நீங்க லவ் மேரேஜா?
ஆமாங்க. First like done by me. Okay okay, thank you. சொன்னதுக்கப்புறம் போடுறீங்க பார்த்தீங்களா? கிருபா சார் என்ன ஆனாரு? அவனுக்கு ஒரு மெசேஜ் தட்டி விடுங்க, வரட்டும். Love failure bro.
Love failure bro. அச்சச்சோ! Don't feel brother.
விடுங்க, அதை விட ஒரு பெட்டராக ஒருத்தருங்க கிடைப்பாங்க, கவலைப்படாதீங்க.
கண்டிப்பா.
நான் சிங்கார சென்னை அண்ணா. அப்படியா? ஓகே ஓகே, சூப்பருங்க.
சூப்பர் சூப்பருங்க. ஒரு ரெண்டு பார்சலை தட்டி விடுங்க Sagunthala S S Kumar சேனலுக்கு.
ம்
Okay bye bro.
okay bye bro. Data காலி. இதை வேற சொல்கிறீங்க, டேட்டா காலி டேட்டா காலின்னு.
Okay.
என்ன பிரதர் நீங்கள்?
உங்களை பத்தி சொல்லுங்க. ஓகே அக்கா, தூக்கம் வந்துச்சு போல. தூக்கம் வரலங்க, அது சும்மா உட்காந்துருக்கும் போது அதே பழக்கம் கொட்டாவி வர்றது.
பனா ஹாய் சொல்லியிருக்கீங்க.
ஹாய்.
ஹாய்.
எங்களை பத்தி என்ன சொல்லணும்? எங்களுக்கு ரெண்டு பசங்க. பெரியவர் வந்து ப்ளஸ் டூ படிக்கிறாரு, சின்னவர் எயித்து ஸ்டாண்டர்டு படிக்கிறாரு. நாங்கள் கடை வச்சுருக்கோம். அவங்க வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் எங்களோட ஃபேமிலி. லோகதான் லோகநாதன் பிரதருக்கு என்னாச்சு?
ரகுபதி பிரதர் நம்மளைனா வாட்ஸ்அப் பண்ணுறேன்னு பாருங்க. ஏன் பிரதர் நீங்கள் நம்பாம இல்லை, அப்படி என்ன பண்ணுறீங்க டேட்டா காலியாகிற வரைக்கும்? நம்ம லைவ் இருக்குன்னு தெரியும்ல. அந்த பெண் என்ன பிடிக்கலன்னு லவ் பண்ணி ஏமாற்றி விட்டாள்.
No feel brother.
கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒருத்தவங்க வருவாங்க, கவலைப்படாதீங்க.
நம்மளுக்கு பிடிச்சவங்களை விட நம்மளை பிடிச்சவங்க இருக்கணும். அதுதான் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நான் அவசியம் பார்சல் அனுப்புறேன். அப்படியா பிரதர்?
கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர், நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே பிரதர். கண்டிப்பா. என்னென்ன சிப்ஸ் எல்லாம் போடுவீங்க நீங்க?
ரெண்டு பேரும் க்யூட்டாக இருக்கீங்க. நன்றி பிரதர், நன்றி.
தேங்க்யூங்க. நன்றி நன்றி.
நீங்கள் பழனி தானா? என்ன ஒர்க் பண்ணுறீங்க? வாங்க சகோ, வணக்கம் சகம், வணக்கம் சகோ, வணக்கம்.
வாங்க சி கே துரை ப்ரோ. வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க பிரதர்?
மதியம் வந்திருந்தாரு.
அப்படியா?
ம்
கேட்டாரா என்ன?
ம் தூங்குறாங்க.
ஆ. ஆழ்ந்த உறக்கம் பிரதர் இன்னைக்கு. முடியல, ரொம்ப டயர்டு.
சென்னையில் தான் இருக்காரான்.
அப்படியா?
கடல்ல கப்பல்ல இருக்கிறனாரு.
ஆஹா.
தண்ணி மேலே இருக்கிறேன்னாரு. நான் வேற தண்ணி மேலே நினச்சேன்.
ம்ஹும். அ.
கப்பலில் இருந்தாரா?
அப்படியா?
சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பிரதர், சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டேங்க.
சாப்பிட்டாச்சு சகோ. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
புடிச்ச மாதிரி வேண்டாம் ப்ரோ. வா.
வசதியான பொண்ணு போதும். நீங்களும் காலத்துக்கு தான் இல்லை, நீங்களும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிட்டீங்க.
நீங்க தெளிவா தான் இருக்கீங்க.
சூப்பர்.
பார்த்தீங்களா? சூப்பர் போங்க. இப்படியே இருந்தா என்னங்க பண்றது? இல்லாத பெண்கள் எல்லாம் யாருங்க கல்யாணம் பண்றது? எல்லாம் இப்படி வசதியானவங்களையே தேடுறீங்க.
நம்ம சொல்றது முக்கியம் இல்லை, அவங்க சொல்லணுங்க.
பிரதர், வசதியானவங்கள கல்யாணம் பண்ணி அவங்க சொல்ற மாதிரி நீங்க இருக்கணும். ஓகேவா? அதுக்கு உங்களுக்கு புடிச்ச மாதிரி பொண்ண கல்யாணம் பண்ணிட்டு உங்களுக்கு புடிச்ச மாதிரி வாழ்க்கை கெத்தா வாழுங்க. அதுலதான் இருக்கு ஒரு கிக்கு.
பிரியதர்ஷினி பாண்டியராஜன் ஏக்கா அப்படின்றீங்க.
ஹாய். என்னாச்சு ஏக்கா?
வாங்க, ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் சகோ.
சகே சகோ
சண்டே என்ன சமையல்? நம்ம வீட்டில் தான் சொன்னேனே, மத்தி மீன் குழம்பு பிரதர்.
சாப்பாடு, மீன் வறுவல்.
நான் உருளைக்கிழங்கு சிப்ஸு கானு சிப்ஸ் கம்பெனி வைத்திருக்கிறேன். அப்படிங்களா?
சூப்பர் சூப்பர் பிரதர், சூப்பர்.
சூப்பருங்க சூப்பருங்க. நம்மளுக்கு ஒரு உருளைக்கிழங்கு சிப்ஸ் ஒரு ஒரு கிலோ அனுப்பிச்சி விட்ருங்க.
என்ன ஒரு தத்துவம், துத்துவம்னு அனுப்பிட்டீங்க அவசரத்துல.
தத்துவம்
துத்துவம் அப்படின்றுச்சு.
எதுக்கு தத்துவம்?
நான் சொன்னேன்ல, வசதியான வீட்டு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு புடி அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நீங்க இருக்கிறதுக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கெத்தா வாழுங்க.
ஆஹ.
நான் அதுக்கு.